Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்குறோன்னா, சிவனோட கண்கள் திறக்கப்பட்டது. அது எப்படிங்க முடியும்? சிவனோட கண்ணை எப்படி திறக்க முடியும்? லாஸ்ட் டைமில் ஒரு வீடியோ பார்த்தேன் யூடியூப்பில். ஒரு அண்ணா வந்து கோயிலில் போய் சிவனோட ஃபேஸ் வந்து மூடி இருந்தது. ஒரு கிராமம், அந்த கோயில் வந்து இடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாமியையும் வந்து வேறு கோயிலுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனுக்கு அங்கே வந்து காது இருந்தது அப்படின்னுட்டு அவர் போட்டிருந்தார். அது பார்க்கவே வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்தது. பரவாயில்ல, கோயிலில் வந்து காதோடெல்லாம் வடிவமைச்சிருக்காங்க, இல்லை அப்படியே வந்ததாங்கிறது வந்து தாண்டி சிவன் இப்போ வந்து கண்ணை திறந்துருக்காரு. அது எப்படி கண்ணை திறப்பாரு? இந்த கேள்வி எனக்கும் வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. இது யாருக்கு நடந்ததுன்னா எனக்கு தான் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு இது நான் வந்து நடந்து 2 நாளைக்கு அப்புறம் தான் நான் பார்த்தேன். பேசிக்கலாக நம்ம அபிஷேகம் பண்ணுறப்போ வந்து சரி நம்ம வந்து வீடியோவில் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே வந்து ஃபோட்டோ எடுப்பேன். ஸோ ஃபோட்டோ எடுத்துட்டு நான் என்னால் அதை பார்க்கவே முடியலை. ஒரு 2 நாள் கழித்து நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறப்போ அவங்க பார்த்துனாங்க இதை. அவங்க பார்த்து சிவனோட கண் வந்து திறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க என்கிட்ட. செம்ம ஷாக் ஆகிட்டேன். இப்படி வந்து சிவனோட கண்ணு திறக்கும்? நான் வந்து சின்ன வயசுலேருந்தே சிவனுக்கு வந்து பூஜை பண்ணி எனக்கு பழக்கம் இருக்குது. ஸோ சிவனுக்கும் சரி, இப்போ முருகனுக்கும் சரி, ரொம்ப ஆழ்ந்த பக்தி இல்லாமல் நிதானமான பக்தியாக தான் எல்லாமே போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிறப்போ எப்படி திறக்கும் சிவனோட கண்? எப்படி திறக்கும்? சிலையில தான் வந்து கண்ணோட வடிவமே இல்லையே, எப்படி திறக்கும்? பாருங்கள், நீங்களே பாருங்கள். சிவன் வந்து அபிஷேகத்தில் உட்கார வச்சுருக்கேன். அவரோட கண்ணை நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் இன்னும் வந்து ஜூம் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அவரோட கண் வந்து அவ்வளோ அழகாக வந்து அந்த பட்டைகளுக்கு நடுவில் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. பாருங்கள், நான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். அதையும் வந்து பக்கத்தில் நான் அப்படியே இன்னொரு இமேஜும் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே வந்து அவ்வளோ அழகாக கண்ணை திறந்து பார்த்துருக்காரு. யாரா அதாவது என்ன சொல்கிற வார்த்தைகளே இல்லை. நான் இதெல்லாம் தெரியாமல் எல்லா அலங்காரமும் பண்ணி அவரை வந்து அவ்வளோ அழகாக உட்கார வச்சேன். இது நடந்தது போன 15 நாளைக்கு முன்னாடி நடந்த பிரதோஷத்தில் வந்து இது நடந்திருந்தது. ஸோ வந்து அவ்வளோ பிளஸ்டாக இருந்துச்சு. நான் என்னால் இந்த வீடியோவை போடவே முடியலை. ஸோ இன்றைக்கி பிரதோஷ நாள் இன்னைக்கு அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை இன்றைக்கி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுங்கிற ஒரு ஹோப்போடு நான் இன்றைக்கி வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my video friends.